மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போது நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறக்கும் போதே வந்து குறைபாடுடைய குழந்தைகள்லாம் பிறக்குது. அதுக்கு காரணம்னு கேட்டால் பித்ருசாபம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. உண்மையிலேயே அப்படிலாம் நடக்குமா?
இப்போ குறைபாடோட குழந்தைகள் பிறக்குது அப்படிங்கிறது வந்து அது ஜெனட்டிக்கலி அது ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னு மெடிக்கலாக வந்து சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஜாதகங்களை பார்க்கும் பொழுது என்ன சொல்லுவோம்னா, ஒரு ஜெனட்டிக்கல் டிரான்ஸ்மிஷனை தான் நம்ம வந்து சூரியன் ராகு சூரியன் கேது, சில விஷயங்களை சந்திரன் ராகு சந்திரன் கேது வச்சு சொல்கிறோம். ஸோ இந்த சூரியன் ராகு இந்த காம்பினேஷன் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அவங்களினுடைய குழந்தைகளோ அல்லது பாதிக்கப்பட்ட ஜாதகர்களுக்கு வந்து இப்போ ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடோட ஒரு மூளை வளர்ச்சி குன்றிய குழந்தைகள், இந்த மாதிரியான குழந்தைகள் எல்லாம் பிறக்கும் பொழுது அவங்களுடைய பிறவி பயன் முடிஞ்சது, அவங்களுக்கு மறுபிறவி என்பது இருக்காது, அவங்கெல்லாம் தெய்வ குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சிலர் வீட்டில் என்ன ஆகும்னா, ஒரு 17 வயசில், 10 வயசில், 12 வயசில் இப்படி இந்த பருவத்தில் மரணங்கள் ஏற்படும். ஒரு காய்ச்சல் வந்து இறந்துருவாங்க, இல்லை வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துருவாங்க. இவங்கெல்லாமும் தெய்வத்திடம் போய் சேரக்கூடிய குழந்தைகள் தான் தெய்வ குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அந்த குழந்தைகளை பொறுத்த மட்டும் அவங்களுக்கு அந்த பிறவி முடிஞ்சிடும். பெற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில புத்திர தோஷங்களோ இல்லை புத்திரத்துக்கான சாபங்களோ இருக்கலாம். இந்த வாரிசுகள் பாதிக்கப்படணும், அது அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையினாலும் இருக்கலாம். ஸோ பித்ருக்கள் சாபம் அப்படிங்கிறது தனிச்சு நம்ம வந்து அதை முடிவே பண்ண முடியாது. அந்த ஜாதகரினுடைய கர்ம வினையில் அவருக்கு இது கடைசி பிறவியாக இருக்கலாம். இவங்களுக்கு வந்து குழந்தையா பிறந்து அந்த பிறவி முடியறது. ரெண்டாவது, அந்த அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ அவங்களுக்கு ஒரு புத்திர சாபம் இருந்து இவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு குழந்தைகள் இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினையினால் இருக்கலாம், பித்ருக்களினுடைய சாபத்தினாலேயும் இருக்கலாம். ஸோ இது இதனால தான் இது மாதிரி வந்தது அப்படிங்கிறத பித்ரு சாபம் மட்டும் நம்ம தனிச்சு சொல்லவே முடியாது. இன்று நவம்பர் மாதம் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்னைக்கு வந்து நமக்கு ரம்பா திருத்தியை, இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருத்தியை திதி வந்து ரம்பா திருத்தியை அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த நாள் வந்து நமக்கு ரம்பா திருத்தியை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும் மற்றும் மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 6:57 மணி வரையில் மூலம், அதற்கு பின்பு பூராடம்.
இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 6:57 மணி வரையிலும் கிருத்திகை, அதற்கு பின்பு ரோகிணி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்யஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். தனுசுவில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்வான ஒரு நாளாக அமைத்து கொடுக்கும். அலுவலகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் இன்றைய நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். பண வரவு மற்றும் தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு, சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் இன்று உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் ராகு காலத்தில் தீபம் ஏற்றி பைரவரை வணங்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திர பகவான் இன்று 8ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று மனக்லேசங்கள் ஏற்படலாம். குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஆகையினால் இன்றைய நாளில் பச்சரிசி தானம் செய்து அன்னதானங்கள் செய்தாலும் குழப்பங்கள் தீரும். முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். தொழில் செய்பவர்கள், தனியார் பணியில் இருப்பவர்கள் மற்றும் அரசு அலுவலக பணியில் இருப்பவர்கள், மேல் அதிகாரிகள் இவர்களுக்கு ஏற்கனவே இந்த வாரத்தில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு இன்றைய நாளில் நல்ல தீர்வுகளையும் பெறலாம். இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நண்பர்களின் வருகை குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். mithuna rasi நேயர்கள். mithuna rasi நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் சுக்கிரனுடன் இருப்பதனால் குபேர யோகத்தை அடைவார்கள் mithuna rasi அன்பர்கள். வியாபாரம் செய்பவர்கள், தனித்தொழில் செய்பவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் தீரும். புதிதாக வருகை தரக்கூடிய இந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உங்கள் நண்பர்களினுடைய உதவி இன்று முக்கியமானதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று குரு பகவான் ராசியில் இருப்பது நல்ல ஒரு உயர்வை தரும். பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகிறது. ராசிநாதன் சந்திரன் 6ஆம் இடத்தில் மறைந்திருப்பது கடகராசி அன்பர்களுக்கு சற்று மனக்குழப்பங்களை கொடுக்கும். இன்று உங்களினுடைய நண்பர்களோ அல்லது சகோதர சகோதரிகளோ உங்களுக்கு குழப்பத்திற்கு நல்ல தீர்வுகளையும் கொடுப்பார்கள். கடகராசி அன்பர்கள் இன்று ஞாயிற்றுக்கிழமை குருவாயூரப்பனை வணங்குவதோ அல்லது சபரிமலையில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியை வணங்குவதோ நல்லது. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாகவே இருக்கும். கேது பகவான் ராசியில் இருப்பதும் ராகு பகவான் 7ஆம் இடத்தில் இருப்பதும் சற்று குடும்பத்தில் மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் குறைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் உங்கள் உறவினர்களின் வருகையால் சலசலப்பு வந்து பின்பு மறையும். இன்று மாலை நேரத்தில் உங்கள் நண்பர்கள் மூலமாக குடும்பத்திற்கு சுப செய்திகளும் வந்து சேரும்.
கன்னிராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்தில் இருப்பது தனஸ்தானத்தை இன்று உயர்த்தும். இன்று குபேர யோகம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று தொழில் செய்பவர்கள் மற்றும் புதிய வியாபார தொடக்கங்கள், வியாபார முயற்சிகளுக்கு இன்று வெற்றிகள் உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு பல நாளாக நீங்கள் எடுத்த காரியம் இன்று உங்களினுடைய முயற்சிகளால் வெற்றியடையும். இழுபறியில் இருந்து வந்த வீட்டு வேலைகள் மற்றும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய பொறுப்புகள் இன்றைய நாளில் உங்களினுடைய நண்பர்கள் தலையீட்டினால் முடியலாம். thulam rasi அன்பர்கள், thulam rasi அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிர பகவானால் இன்று நன்மைகளே உங்களுக்கு நடக்கும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்கள் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கியமும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். thulam rasi அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக பொருளாதாரத்திலும் ஏதாவது ஒரு விதத்தில் உதவியை பெறலாம். விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் மற்றும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்ப குழப்பங்களை தீர்ப்பார். பிள்ளைகளினால் இருந்து வந்த மனவேதனைகள் குறையும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மாறும். அவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகளும் தீரும். dhanusu rasi நேயர்கள், dhanusu rasi நேயர்களுக்கு ராசியில் இருந்து வந்த சந்திரன் ஒரு நல்ல மனநிலையை கொடுப்பார். இன்று குடும்பத்தில் பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பதட்டங்கள் தீரும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இருந்து வந்த மன கஷ்டங்களும் மாறும். நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானால் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் பல நாட்களாகவே இருந்து கொண்டிருக்கும். இந்த குழப்பங்களுக்கு இன்றைய நாளில் நல்ல தீர்வை பார்க்கலாம். இன்று ஒரு நல்ல மன நிம்மதியான நாளாக இருக்கும் dhanusu rasi அன்பர்களுக்கு. makara rasi நேயர்கள், makara rasi நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் தீரும். இன்று ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவரை வணங்குவது நல்லது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சற்று விரய செலவுகளை கொடுத்தாலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஒரு நல்ல முன்னேற்றமான நாளாகவும் கொடுப்பார். கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப பாரங்கள் குறையும். இன்று பிள்ளைகளால் இருந்து வந்த மன சஞ்சலங்களும் தீரலாம். கும்பராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு சில குறைபாடுகளும் இன்றைய நாளில் குறையும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். இன்று கும்பராசி அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் நண்பர்கள் மூலமாக சுப செய்திகள் உண்டு.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு உடலில் சற்று சோர்வை கொடுக்கலாம். இன்று ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயினால் இன்றைய நாளில் சூரியனின் அனுகிரகத்தை பெறலாம். ஆதித்ய ஹிருதயம் படித்து கோதுமை தானம் செய்ய மீனராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.